Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தற்போது சவுக்கு சங்கர் வழக்கு இப்போ ஏதோ அமைதியா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலுமே கூட அந்த வழக்குல அவர் வந்துட்டு கொடுத்த ஜாமீன் மனுவே இல்லை வேணான்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் வாபஸ் வாங்கிட்டாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து மேம்?
நான் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இதை ஃபர்ஸ்ட் பார்க்கும் பொழுது ஒருவேளை மனம் திருந்திட்டாரோ, நம்ம அந்த குற்றத்துக்கான தண்டனையை அனுபவிக்கணும், நம்ம அந்த மாதிரி வெளில போயிடக்கூடாது, ஏன்னா நம்ம தான் உண்மையினுடைய குரல் உண்மையினுடைய குரல்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தோம், அந்த உண்மைக்கு ஆதரவாக அந்த குற்றத்துக்கான தண்டனையை அனுபவிக்கணும், அதனால வந்துட்டு ஜாமீன் அந்த மனுவை வந்து வாபஸ் வாங்கிட்டாரோ அப்படின்னு பார்த்தா, அப்புறமா தான் அந்த உள்ள என்ன நடந்தது அப்படின்னு கேட்டால், நம்ம மதுரை வந்து சிறப்பு நீதிமன்றம். எதற்கான சிறப்பு நீதிமன்றம்னா இந்த போதை தடுப்புல இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நீதிமன்றம். அந்த சிறப்பு நீதிமன்றத்துல போய் இப்போ கஞ்சா வழக்குல போய் எனக்கு ம ஜாமீன் கொடுங்க அப்படின்னு கேட்டா ஜாமீன் கிடைக்காது அப்படின்ற சூழல் வந்து தெரிஞ்சிக்கிச்சு. ஏன்னா இவருக்கு தான் சோர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சோர்ஸ்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களுடைய மனுவை கொடுத்தீங்கன்னா அந்த மனு எப்படியும் தள்ளுபடி ஆயிடும், அதனால இங்க கொடுக்கறதுக்கு பதிலாக சும்மாவே இருக்கலாம்னு சொல்லிட்டாங்களோ என்னமோ. அப்போ இவர் யோசிக்கிறாரு, அங்க போயிட்டு மதுரை நீதிமன்றத்துல அந்த சிறப்பு நீதிமன்றத்துல கொடுக்கறதுக்கு பதிலா உயர் நீதிமன்றத்துல கொடுத்தா கொஞ்சமாவது நம்மளை கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னால அங்க இருக்கக்கூடிய மனுவை வாபஸ் வாங்கி இப்போ கையில வச்சிருக்காரு. இப்போ உயர் நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணி எப்படியாவது ஜாமீன் கிடைச்சிடாதா அப்படின்ற ஒரு வேலையை பார்க்குறாரு. அதனால இதை வச்சு நீங்க அவர் புனிதராயிட்டாரு, அவர் ரொம்ப தெளிவாயிட்டாரு அப்படின்ற முடிவுக்கு நீங்க வந்துடாதீங்க. அதனால வேற ஒரு பார்வை இருக்கிறதுனால வேற ஒரு வழியில போவோம் அப்படின்னு யோசிக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்காரு.
சவுக்கு சங்கர் வழக்குல கூட மேம் நிறைய இந்த ஊடகங்களுக்கு கட்டுப்பாடு கொடுக்கணும் அப்படிலாம் உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனாலுமே சவுக்கு சங்கருக்கு இந்த அளவுக்கு ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியை குண்டாஸ் வழக்கை ரத்து செய்ய சொல்லி இப்படிப்பட்ட ஒரு உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. ஒரு மாறுபட்ட தீர்ப்பை வந்து ரெண்டு நீதிபதிகளுமே கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததான் இப்போ இது மூன்றாம் நீதிபதிக்கு போக இருக்கு. இந்த அளவுக்கு பலம் வாய்ந்தவராங்க மேம் சவுக்கு சங்கர்.
நல்ல ஒரு இது வரைக்கும் இது வந்து ஜனநாயக நாடா இருக்கு அப்படின்றதுக்கு இது வந்து ஒரு உதாரணம். அந்த அளவுக்கு பலம் வாய்ந்தவரா இருந்திருந்தா இந்நேரம் இந்த வழக்கு வந்து நின்று இருக்காது. வேற ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணியிருப்பாங்க, கோல்மால் ஏதாவது நடந்திருக்கும். ஆனால் அவர் சார்ந்த துறை ஊடகத்துறை, அவர் சார்ந்த துறை பத்திரிகை துறை. அந்த பத்திரிகை துறை நினைச்சது அப்படின்னா, ஊடகத்துறை நினைச்சதுன்னா இந்நேரம் வந்து ஒரு போராட்டத்தை நடத்தி அவரை வந்து காப்பாத்தி இருக்கணும் அப்படின்னு பேசியிருக்கோம். ஆனால் அவர் பக்கம் உண்மை இருக்கா?
உண்மை இல்லாதனால தான் இந்த ஜனநாயகத்தினுடைய தூண்னு சொல்லக்கூடிய பத்திரிகை துறையோ அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகத்துறையோ, காட்சி ஊடகத்துறையோ ஏன் அவரை நோக்கி வரல அப்படின்னு கேட்டா, ஏன் ஒரு போராட்டத்தை பண்ணலை அப்படின்னு கேட்டா, அப்போ அவர் பக்கம் நியாயம் இல்லை, உண்மை இல்லை அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. இதுக்கு நடுவில் இன்னொரு ஒரு கருத்து என்னன்னா, இவருக்கு வந்துட்டு முழு ஆதரவும் கொடுத்தது அதிமுக தான், அதுலேயும் குறிப்பாக எடப்பாடி அவர்கள் தான் அப்படின்னு ஒரு அரசல் புரசலான ஒரு செய்தி ஓடிட்டு இருந்தது. ஆனால் அவரே இன்னும் காணுமே, அவரே வந்து ஒன்றுமே சொல்லலை. இன்னொரு பக்கம் இவர் பேசினதையும் பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஃபோனில் பேசிக்கிட்டதையும் முதல்ல எடுத்து பார்க்கணும் அப்படின்னு ஒரு மனு கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் வச்சு பார்த்தாதான் இவர் உண்மையிலேயே யாருக்காக வேலை பார்த்துருக்காரு, எந்த அளவுக்கு பணம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஆனால் அண்ணாமலை அவர்களோட இவர் பேசியிருக்கிறாருன்னு சொல்லும்போது அவருக்கும் இருவருக்குமான நெருக்கம் இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் அந்த மனுவின்படி. அப்போ அவராவது வந்து கேட்டிருக்கணுமே அப்படின்னு கேட்டால் அவரும் கேட்கல. அப்போது அவர் தான் உள்ளுக்குள்ளே வந்துட்டு யாரோ ஒரு ம ரெண்டு மர்ம நபர்களை அனுப்பி இந்த நீதிபதியை, சுவாமிநாதன்னு சொல்லக்கூடிய அந்த நீதிபதி அவர்களை போய் அச்சுறுத்தியிருப்பாங்களோ, அவரை போய் மிரட்டியிருப்பாங்களா என்னன்னே இது வரைக்கும் இன்னும் வெளிச்சத்துக்கு வராமலே இருக்கு. இப்போ நீங்க சொல்ற மாதிரி அவ்வளோ பெரிய நபரா, அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேட்க வரீங்க, அவ்வளோ பெரிய நபரா இருந்திருந்தா இந்நேரம் இவர் எடப்பாடி அவர்களோ அல்லது அண்ணாமலை அவர்களோ அல்லது வேற யாரோ வந்து இப்போ சுவாமிநாதன் அவர்கள் வந்து உடனடியா ஒரு தீர்ப்பை கொடுத்தார் இல்லையா, அந்த நேரத்துல கூட ஏதாவது ஒரு குழப்பம் பண்ணியிருக்கணும். ஆனா எதுவுமே நடக்கல. இன்னும் மூன்றாவது அமர்வுக்கு நம்ம போகணும், அந்த நீதிபதிக்கு வந்துட்டு போகணும் அப்படின்றதான் சொல்லிட்டு இருக்கோம். அதனால இதை வச்சு பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கு இன்னும் இருக்கிற மாதிரி தெரியல. அவர் பக்கம் உண்மையும் கிடையாது, அவர் பக்கம் அழுத்தமான நபர்களும் கிடையாது அப்படின்றதான் இன்னைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி.
மேம், இந்த நேர்காணலோட ஒரு இறுதி கேள்வி. பாஜக ரொம்ப நாளாவே தமிழ்நாட்டோடைய இரண்டாவது எதிர்க்கட்சி அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதாவது ஆளுங்கட்சி வந்துட்டு திராவிட கழகங்கிறத அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அடுத்ததா வர எதிர்கட்சி யாருன்னா எனக்கும் ஏடிஎம்கேக்கு தான் ஃபைட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த ஜூன் நாலுக்கு அப்புறம் வருகின்ற ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. அப்ப பாஜக சொல்ற மாதிரி ஏடிஎம்கேவையும் தாண்டி பிஜேபியானால ரெண்டாவது கட்சியா வர முடியுமாங்க மேம்? வளருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்பு இருந்திருந்தா இவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு லட்சம் ஓட்டை காணோம் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டார். இவங்க வானதி ஸ்ரீனிவாசன் அம்மையார் கூட பேசும்போது கருத்து கணிப்புகள்லாம் தப்பா சொல்லுது அப்படின்னு பேசுறாங்க. ஏன்னா அவங்களுடைய இதுல கட்சியில இருக்கக்கூடியவங்களை ஊக்குவிக்கணும், உற்சாகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நம்ம ஜெயிப்போம் ஜெயிப்போம், இதுதான் ஒரு தலைவனுடைய வேலை. அதன்படி அவங்க பண்றாங்க, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா இந்த மாதிரி ஒரு லட்சம் ஓட்டு காணும்னு சொல்லும் போதே அவங்க ரெண்டாவது, அதாவது எதிர்கட்சியா வருவாங்களா, ரெண்டாம் நிலையில வருவாங்களா அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். வரமாட்டாங்க.
வர்றதா இருந்திருந்தா அந்த மாதிரி காணோம் அப்படின்றத அவர் பேசியிருக்க மாட்டார். ஏன்னா அவங்க தோத்து போயிடுவாங்க அப்படின்றதனுடைய எதிரொலி தான் எங்களுடைய ஓட்டை காணோம், எங்களுடைய ஓட்டை அதை மட்டும் கிடைச்சிருந்தா என்ன நடந்திருக்கும் தெரியுமா அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார்.
நாங்க தான் ஜெயிச்சிருவோம்.
அதுக்கப்புறம் தேர்தல்லாம் முடிச்சுட்டு ஒரு கூட்டத்தை இப்ப சமீபமா வச்சாங்க இல்லையா, அந்த கூட்டத்துல கூட என்ன சொல்றாரு, தொகுதிகளை பத்தி கவலைப்படாதீங்க, வாக்கு எத்தனை வந்திருக்கு அதை மட்டும் வந்து கவலைப்படுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவருக்கே தெரிஞ்சிருச்சு, அது மாதிரி நான் சரியாயிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா ஒரு பட தளபதி படத்துல யார் சொன்னாங்க அப்படின்னா சூர்யாவே சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்களே சொல்லிட்டாரு. என்னன்னா தொகுதிகளை பத்தி எல்லாம் நினைச்சு பார்க்காதீங்க, வாக்கு எண்ணிக்கை எத்தனை வந்திருக்குன்னு எண்ணி பாருங்க. அதுலயும் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு, அவங்கள விட அதான் எங்களை விட அவங்க ஜெயிக்கட்டுமே, நான் வேணா கட்சியை கூட கலைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இதெல்லாம் வச்சு பார்த்தா கூடுதலாக வருவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. என்ன இவங்க மறுபடியும் மறுபடியும் அதிமுகவை வந்து டேமேஜ் பண்றதன் வழியாக மக்களுக்கு ஒரு குழப்பத்தை ஒரு சலனத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த சலசலப்புக்கு பணங்காட்டு இது நரி வந்துட்டு அஞ்சாதுன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அஞ்சாம அவங்க ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்காங்க. தமிழ் மண்ணை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகளைத்தான் இந்த மண்ணினுடைய மக்கள் வந்து ஏத்துப்பாங்க. ஏன்னா அந்த திராவிட கட்சிகளுக்குத்தான் இந்த மக்களினுடைய உணர்வு என்ன அப்படின்றது புரியும். அதனால திராவிடம் அதிமுகல கூட திராவிட சித்தாந்தம் கொஞ்சம் இருக்கு, முழு அளவுக்கு இல்லாட்டியும் கூட இந்துத்துவாவை வந்து வலியுறுத்த வற்புறுத்தக்கூடிய நிலையில அதிமுக நிச்சயமாக போய்விடாது. இந்து வந்து வெறியேற்றக்கூடிய ஒரு வேலைகளை அதிமுக செய்து விடாது அப்படின்னு நான் நம்புறேன். அதனால தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த தேர்தலில் கூட ரெண்டாவது நிலைகள்ல அதிமுக வரும். அடுத்து நம்ம மாநிலத்தினுடைய தேர்தல் வரும் பொழுது எதிர்கட்சியா அவங்க தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர பாஜகவுக்கு இல்லை. அதை அவங்களே சொல்லிட்டாங்க, நம்ம தனியா போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை.
இன்னைக்கு Tamil Media நேயர்களுக்காக உங்களுடைய பலதரப்பட்ட கருத்துக்களையும் விமர்சனங்களையும் கொடுத்திருக்கீங்க. உங்களுடைய இந்த நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.